திருப்பாடல்கள் அறுபத்தி இரண்டு கடவுளின் பாதுகாப்பில் நம்பிக்கை கடவுளின் செயலுக்காக நான் மெளனமாய் காத்திருக்கின்றேன் எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே உண்மையாகவே என் கற்பாரையும் மீட்பும் அவரே என் கோட்டையும் அவரே எனவே நான் சிறிதும் அசைவுறேன் ஒருவரை கொள்ள வேண்டுமென்று நீங்கள் அனைவரும் எவ்வளவு காலம் வெறியுடன் தாக்குவீர் நீங்கள் எல்லாரும் இடிந்த மதிலுக்கும் சிதைந்த வேலிக்கும் ஒப்பாவீர் அவர் இருக்கும் உயர் நிலையிலிருந்து அவரை தள்ளிவிட திட்டமிடுகின்றனர் பொய் சொல்வதில் இன்பம் காண்கின்றனர் அவர்களது வாயில் ஆசி மொழி அவர்களது உள்ளத்திலோ சாபமொழி நெஞ்சே கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தேன் உண்மையாகவே என் கற்பாரையும் மீட்பும் அவரேன் எனவே நான் சிறிதும் அசைவுறேன் என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கின்றனர் என் வலிமை மிகு கற்பாரையும் புகலிடமும் கடவுளே மக்களே எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள் அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளத்தை திறந்து கொட்டுங்கள் கடவுளே நமக்கு அடைக்கலம் மெய்யாகவே மானிடர் நீர் குமிழி மனிதர் வெறும் மாயை துலாவில் வைத்து நிறுத்தால் அவர்கள் மேலே போகின்றார்கள் எல்லாரையும் சேர்த்தாலும் நீர் விட எடை குறைகின்றார்கள் பிறரை கசக்கி பிழிவதில் நம்பிக்கை வைக்காதீர் கொள்ளை அடிப்பதில் குறியாயிராதீர் செல்வம் பெருகும் போதும் உள்ளத்தை அதற்கு பறிக்கொடுக்காதீர் ஆற்றல் கடவுளுக்கே உரியது என்றும் அவர் ஒருமுறை மொழியும் நான் இருமுறை கேட்டேன் என் தலைவரை உண்மை பேரன்பு உமக்கே உரியது ஏனெனில் ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தம் செயல்களுக்கு தக்க கைமாறு நீரே அளிக்கின்றேன் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்